أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد.
سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லா வல்ல ஏக நாயனாகிய வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சலவாத்தும் சலாமும் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற ஜெயசீலர்களான உத்தம நபித்தோழர்கள், ஏனைய நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவன் நம்மீது கடமையாக்கிய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனிதமிக்க ரமலானிலே நோம்பு நோற்கின்ற அந்த கடமையை நாமெல்லாம் தலைமேல் ஏற்று நம்மளிலே நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள், உடல் நலம் உள்ளவர்கள் எல்லோரும் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக அந்த மாதத்திலே நாமெல்லாம் நோம்பு நோற்று பகலெல்லாம் பசித்திருந்து இரவெல்லாம் அந்த அல்லாஹுவை நின்று தொழுகு தொழுது அவனுடைய அருளை தேடி அவன் நம்மீது விதித்த அந்த கடமையை முழுமையாக நிறைவேற்றிவிட்டு இன்றைய தினத்திலே இந்த நோன்பு பெருநாள் தினத்திலே நாம் நிறைவேற்றிய அந்த மகத்தான கடமைக்குரிய பரிசை பெறுவதற்காக வேண்டி நாமெல்லாம் இங்கே குழுமிருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வல்ல ரஹ்மான் இந்த நல்ல நேரத்திலே அவனுடைய அருள் நம்முடைய அருகாமையிலே நெருங்கியிருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அந்த அல்லாஹ் நம்முடைய இந்த நற்செயல்களை ஏற்று அதற்குண்டான முழுமையான நற்கூலியை நம் எல்லோருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் வழங்கி அருள்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நோன்பு பெருநாள், ஈகை திருநாள். உலகெங்கிலும் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் இந்த நல்ல நாளிலே வல்ல அல்லாஹுவை பெருமைப்படுத்தும் முகமாக அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா என்ற இந்த முழக்கத்தோடு அல்லாஹ்தான் பெரியவன், அல்லாஹ்தான் பெரியவன், நாம் எல்லோரும் சிறுவர்கள், நான் சிறியவன், எனக்கு எந்த பெருமையும் கிடையாது, புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம், நீதான் பெருமைக்குரியவன் என்று அல்லாஹுவை பெருமைப்படுத்துகின்ற ஒரு மகத்தான நன்னாள் ஈகை திருநாள். இந்த நாளிலே நாமெல்லாம் பல பகுதிகளிலும் உள்ள மக்கள் இங்கே ஒன்று கூடி எல்லா விதமான குரோத விரோதங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் எல்லோரும் ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையிலே லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன், இந்த மண்ணிலே அல் வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது, எந்த சக்திக்கும் நாம் சிரமணிய மாட்டோம், அல்லாஹ்வுடைய சட்டத்தை தவிர வேறு எந்த சட்டத்துக்கும் நாம் அடிபணிய மாட்டோம், அல்லாஹ் ஒருவனிடத்திலேயே நாங்கள் முறையிடுவோம், அல்லாஹுவே வணங்குவோம், அல்லாஹ்விடத்திலேயே கேட்போம் என்ற இந்த உறுதி கொள்கையை எடுத்திருக்கின்ற ஏகத்துவ கொள்கை உள்ள சகோதரர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை உள தூய்மையோடு மொழிந்த சபதம் எடுத்த சகோதர சகோதரிகள் தோளோடு தோள் நின்று சகோதரத்துவ பாசத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு நல்ல நாளாகத்தான் இந்த நாள் இருந்து கொண்டிருக்கிற இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்றிருக்கின்றோம். இந்த மார்க்கத்துடைய தூய வடிவை தெரியாமல் இருந்த கால சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த ரப்புல் ஆலமீன் நம் மீது அருள் புரிந்து அவனுடைய அருள் கண்களை நம் மீது சொரிந்து சாக்கடையிலும் அசத்தியத்திலும் அனாச்சாரத்திலும் மூட பழக்க வழக்கங்களிலும் இஸ்லாத்துடைய தூய வடிவை தெரியாமலும் நாம் எங்கோ சென்று கொண்டிருந்த நம்மளை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்றி இந்த ஓரிரை கொள்கையின் பக்கம், இந்த ஏகத்துவ கொள்கையின் பக்கம் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுடைய மார்க்கம் ஒன்று மட்டுமே நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற இந்த உயர்ந்த இந்த லட்சியத்தின் பக்கம் நம்மை அல்லாஹ் கொண்டு வந்தானே, இந்த மாபெரும் பாக்கியம், இந்த பாக்கியத்திற்கு ஈடான பாக்கியம் வேறு எந்த பாக்கியமும் இல்லை என வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடித்து கூறுகிறான் quran இலே. அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியத்தை பெற்றவர்கள் நாமெல்லாம். அந்த பாக்கியம், அந்த ஓரிரை கொள்கை என்கின்ற பாக்கியம், அந்த ஏகத்துவ கொள்கையை நம்பக்கூடிய அந்த மகத்தான பாக்கியம், இஸ்லாத்துடைய தூய வடிவை, இஸ்லாத்துடைய உண்மையான தோற்றத்தை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காண்பித்து தந்த நெறியிலேயே தெரிய முடியும். quran உம் நபி வழியும் எதை நமக்கு சொல்லி காண்பித்திருக்கிறதோ, எதை நமக்கு வழிகாட்டிருக்கிறதோ அதுதான் இஸ்லாம் என்கின்ற இந்த மகத்தான உண்மையை தெரியக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை நாம் பெற்றோமே. அதற்கு ஈடாக நமது சொத்தும் இல்லை, நமது சுகமும் இல்லை, நமது பட்டமும் இல்லை, நமது பதவியும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த பாக்கியம், இந்த பாக்கியம் நம்முடைய கையை விட்டும் நழுவி சென்று விடக்கூடாது. அந்த பாக்கியத்தை தட்டி பறிப்பதற்காக வேண்டி பல முயற்சிகள், சாத்தானிய சூழ்ச்சிகள் நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். காரணம், அவன் அல்லாஹ்விடத்திலே எடுத்திருக்கின்ற ஒரு மாபெரும் சபதம். ஏகத்துவ கொள்கைவாதிகளை அவருடைய கொள்கையிலிருந்து தடம் புரளச் செய்யக்கூடிய இந்த பணியை நான் செய்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ்விடத்திலே சபதம் எடுத்திருக்கின்ற காரணத்தினால் அவரை எதிர்த்து போராடி நாம் கொண்ட இந்த கொள்கையிலே இறுதி மூச்சு வரை இருப்பது நம் மீது கடமையாகும். அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு, நமக்கு நினைவூட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு மன் யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூன அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் யுஜாஹிதுன ஃபீ சபீலில்லாஹ் வலா யகாஃபூன லௌமத்த லாயிம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏகத்துவ கொள்கையை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் தூய வடிவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியதன் பின்னால், அந்த வழிகாட்டுதலை நமக்கு அறிவித்ததன் பின்னால், இந்த சத்திய பாதையிலே நம்மை செலுத்தியதன் பின்னால், அந்த பாதையை விட்டு உங்களிலே யாராவது திரும்பி சென்று விடுவார்களானால், தடம் புரண்டு செல்வார்களானால், அன்பு சகோதரர்களே ரொம்பவும் கவனியுங்கள். வல்ல அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை இது, மூமின்களை அழைத்து சொல்லுகின்ற விஷயம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவே அதனுடைய உண்மையான பொருளிலே மொழிந்து ஏத்தவர்களே, நீங்கள் கொண்ட இந்த கொள்கையை விட்டுவிட்டு நீங்கள் திரும்பிச் செல்வீர்களானால், பழைய கொள்கையின் பக்கம் நீங்கள் சென்று விடுவீர்களானால், இப்ப சோஃபயாச்சில்லாஹு பிகௌமின், உங்களை அல்லாஹ் போறியா நீ போயிட்டே இரு, அல்லாஹ் உங்களை விட்டுவிட்டு வேறொரு புதிய தலைமுறையை கொண்டு வருவான். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை விடுகிறான். நீங்கள் இந்த கொள்கையை விட்டு பலகீனப்பட்டு இந்த கொள்கையை விட்டு போய்விட்டால் சோபயத்தில்லாஹு பிகௌமின், வேறொரு கௌமை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து இந்த ஏகத்துவ கொள்கையை மிக விறுவிறுப்பாக உத்வேகத்தோடு செல்-, செயல்பட வைத்து அவர்களை அல்லாஹ் நேசிப்பான். யுஹிப்புஹும் வயுஹிப்பூனா, அந்த அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இந்த ஏகத்துவ கொள்கை, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், வேற எந்த சக்திக்கும் நாங்கள் தலைவரிய மாட்டோம் என்ற இந்த லட்சியத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டிய அறப்போராட்டத்திலே ஈடுபடுவார்கள். அறப்போராட்டம் எதற்கு? அறப்போராட்டம் எதற்கு? தியாகம் எதற்கு? ஜிஹாத் எதற்கு? அந்த ரப்புல் ஆலமீன் அவன் ஒருவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டும். அவனுக்கே எல்லா சக்தி, அவனுக்கே சட்டம், அவனுக்கே அதிகாரம், அவனுடைய மார்க்கம் மட்டுமே இந்த பூமியில் நிலை-, நிலைநிறுத்தப்பட வேண்டும். யா கௌம் வஅபுதுல்லாஹ் மாலக்கும் மின் இலாஹின் கைரு, என்னுடைய மக்களே, நீங்கள் அந்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி அவனுக்கு சிரமணியுங்கள், வேற எந்த சக்திக்கும் சிரமடையாதீர்கள். அவன் அல்லாமல் வணங்கப்படுகின்ற அத்தனையும் தூக்கி எறிய வேண்டும், அதற்கு நீங்கள் தயாராகுங்கள். இதற்காக வேண்டி போராட வேண்டும், இதற்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டும், அதிலே நீங்கள் இணைய வேண்டும், அந்த லட்சியத்திலே இணைய வேண்டும். அல்லாஹ்வுடைய இறை தூதர்கள் எந்த லட்சியத்திற்காக வேண்டி இந்த மண்ணில் அனுப்பப்பட்டார்களோ அந்த லட்சியத்தை நிலைநாட்டுகின்ற பணியிலே நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். அல் யாத்திசாம், ஒன்றுபடுவது, தோளோடு தோள் நிற்பது, சேருவது இது எதில் இருக்க வேண்டும்? இந்த யாத்திசாம் வஅத்தசிமு பிஹபிலில்லா, அல்லாஹ்வுடைய கயிற்றை, அல்லாஹ்வுடைய கயிறு என்னும் இந்த பரிசுத்த quran ஐ பற்றி பிடிப்பதிலே தோளோடு தோள் நின்றுங்கள், அதை ப- அதை அமுல்படுத்துவதிலே ஒன்று சேருங்கள். இங்கே மக்கள் சக்தியை திரட்டுவது நமது நோக்கமல்ல. இஸ்லாம் ஒருபோதும் மனிதர்களை திரட்டுங்கள் என்று சொல்லவில்லை. கொள்கைவாதிகளை உருவாக்குங்கள். கொள்கைவாதிகள் வேண்டும். மனிதர்கள் இருந்தார்கள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்தார்கள். எங்களிடத்திலே பி- மாபெரும் மனித சக்தி இருக்கிறது என்று மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. மனித சக்தி இல்லை வ கலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களிலே எனக்கு என்னை புரிந்து எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் சொற்பமாகத்தான் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். எனவே அணிதிரண்ட நாடுகள் எல்லாம் மக்கள் சக்தியை மக்க மக்களுக்கு காட்டி, மக்கள் சக்தியை உலக அரங்கிலே காட்டி ஆட்சியை பிடிக்க நினைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு சின்னாபின்னப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பாருங்கள், அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு சீரழிந்து கிடக்கின்றன. ஆட்சியை பிடிக்க முன் வந்த நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய ஆட்சி என்று, முஸ்லிம்களுடைய ஆட்சி என்று கையிலே வைத்திருக்கின்ற நாடுகளில் நடக்கின்ற அக்கிரமத்தை பாருங்கள். சிரியாவிலே என்ன நடக்கிறது? லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் முஸ்லிம் ஆட்சியாளர்களுடைய கையினால் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். ஈராக்கிலே என்ன நடக்கிறது? ஈராக்கிலே அன்றாடம் குண்டு வெடிப்பிலே லட்சக்கணக்கான மக்கள் பலியாகிக் கொண்டிருக்கிறார்கள். எகிப்திலே என்ன நடக்கிறது? ஆட்சியை தக்க வைக்க முடிந்ததா? இதெல்லாம் அரபு நாடுகளிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்துடைய எதிரிகள் திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை ஒருங்கிணைக்க விடக்கூடாது. இந்த சமுதாயத்தை ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையிலே ஒருங்கிணைக்க முடியாது. எல் எம்மதமும் சம்மதம் என்ற அடிப்படையிலே ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த வார்த்தையை கொஞ்சம் நெஞ்சிலே வைத்துக் கொள்ளுங்கள். நமது சமூகமும் அப்படித்தான் திசை திருப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எம்மதமும் சம்மதம், இங்கே ஜாதி மதம் பேதம் எதுவும் கிடையாது. நீ வா, நீ வா, நீ வா, உன் கருத்தை நீ சொல், உன் கருத்தை நீ சொல், எல்லாம் சம்மதம். அப்படி கிடையாது. இஸ்லாம் அதற்கு ஈடான எந்த கொள்கையும் கிடையாது, அதற்கு நிகரான எந்த சட்டமும் கிடையாது. அந்த இஸ்லாமியர்கள் இடம்பெறுகின்ற இடத்திலே வந்து கொண்டு மாற்றுக் கொள்கையை திணிப்பதற்கின்ற ஒரு முயற்சி இங்கே மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்லாம் என்ற போர்வையிலே. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, என்றைக்கு நாம் இந்த தூய கொள்கையிலே உறுதியாக இருக்கிறோமோ, உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறோமோ, ஆட்சி அதிகாரத்தை உங்களுடைய காலடியிலே கொண்டு வந்து போடுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காத நிலையிலே அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்திக்கும் நீங்கள் சிரமணியக்கூடாது. எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் தூக்கி எறிய வேண்டும். சமாதி வழிபாட்டுக்கு இங்கே இடமில்லை, தனிநபர் வழிபாட்டுக்கு இங்கே இடமில்லை, சடங்குகளுக்கு இங்கே இடமில்லை, சம்பிரதாயத்துக்கு இங்கே இடமில்லை, ஊர் பழக்க வழக்கங்களுக்கு இங்கே இடமில்லை. அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார் அதுதான் என்னுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டிருக்கிறார்கள் அதுதான் என்னுடைய வழிமுறை என்ற அடிப்படையிலே இன்றைக்கு நாம் ஒன்று சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கின்றோமோ அன்றைக்குத்தான் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கிறது. அன்றைக்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிலாபத் ஆட்சியை உங்களுக்கு தருவேன் என வாக்களித்திருக்கிறார். அன்றைக்குத்தான் நீங்கள் திருப்திப்படக்கூடிய அந்த இஸ்லாமை உங்களுக்கு அவன் மார்க்கமாக வழங்கி அதை அமுல்படுத்துகின்ற மகத்தான பாக்கியத்தை உங்களுக்கு நான் தருவேன் என வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கிறார். வஅதல்லாஹ், வஅதல்லாஹ் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டான். இந்த மூன்று அம்சமும் தேவை. இந்த மூன்று அம்சமும் நமக்கு கிடைக்கும். எப்பொழுது? ஆட்சி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், சமூக பாதுகாப்பு கிடைக்கும், இஸ்லாமிய மார்க்க சட்டத்தை நிலைநாட்டுகின்ற எல்லா வாய்ப்பும் கிடைக்கும். எப்பொழுது? எப்பொழுது எல்லாரும் திரண்டு விட்டா கிடைச்சிருமா? இல்லை. யஅபுதூனனி வலா யுஷ்ரிகூன பி ஷையா, என்னை மட்டுமே அவர்கள் வணங்க வேண்டும். என்ன நான் அல்லாமல் வேற எந்த சக்திக்கும் சிரமணிய கூடாது. இந்த அடிப்படையில் தான் ஒன்று சேர வேண்டும். இந்த அடிப்படையில் தான் சமூகம் தோளோடு தோள் நிற்க வேண்டும். இதை மேற்கொண்டு நாம் நிலைநாட்ட ஆரம்பிப்போமானால் நிச்சயமாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்துக்கு வெற்றியை தருவான், மகத்தான வெற்றியை தருவான். இந்த சமூகத்தை உலக மக்கள் யாவருக்கும் ஒரு முன்மாதிரி சமுதாயமாக ஆக்குவான். நம் சமூகத்தை பார்த்து உலகத்தில் உள்ள அத்தனை சமூகங்களும் பின்பற்றுகின்ற ஒரு மகத்தான வாய்ப்பு ஏற்படும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு அடித்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே நாமெல்லாம் செயல்படுவதற்கு முன்வர வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கொண்டிருக்கின்ற இந்த கொள்கையிலே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த தூய ஏகத்துவ தௌஹீது கொள்கையிலே இறுதி மூச்சு வரை அதிலேயே இருந்து அதிலேயே மரிக்கின்ற மகத்தான வாய்ப்பை தர வேண்டும். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்களெல்லாம் இஸ்லாம், இஸ்லாம் முஸ்லிம் என்ற நிலையில் தூய இஸ்லாத்தின் அடிப்படையிலே, முஸ்லிம் என்றால் தூய இஸ்லாம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுடைய தத்துவத்தை புரிந்த நிலையிலே நீங்கள் எல்லாம் மரணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மறுமையிலே வெற்றி பெற முடியும் என வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாக்களித்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா நம்மளை எல்லாம் முஸ்லிமாக வாழச் செய்து, அல்லாஹும்ம தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், எங்களை முஸ்லிமாக மரணிக்கச் செய்வாயாக. மறுமையிலே எங்களை சாலிஹீன்கள், நல்லோர்கள், உன்னுடைய அருளுக்குரிய அந்த நல்லடியார்களுடைய கூட்டத்திலே எங்களை நீ எழுப்புவாயாக என்ற பிரார்த்தனையோடு நாமெல்லாம் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா அதற்கு அருள் புரிய வேண்டும். நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும். நம்முடைய குற்றங்களை எல்லாம் போக்க வேண்டும். நாம் என்னென்ன தவறுகள் செய்திருக்கின்றோமோ அந்த தவறுகளுக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே கெஞ்சி கேட்டோமே, அது என்றென்றைக்கும் நிலைத்து நின்று அடுத்த வருடம் யாரெல்லாம் இருப்பார்கள், யாரெல்லாம் செல்வார்கள் என்பது அந்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரிந்த விஷயமா இருக்கிறது. எனவே எதிர்வரும் நாட்களிலே நாம் எடுத்த அந்த சபதத்தின் அடிப்படையிலே, இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலே வாழ்வதற்கு அந்த வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். இந்த சமுதாயத்தை தோளோடு தோள் நின்று கொள்கையை நிலைநாட்ட பாடுபடுகின்ற சமுதாயமாக வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். நமது சமூகத்தில் யாரெல்லாம் இஸ்லாமிய கடமை உணர்வோடு தொழுகையை நிலைநாட்டி அதை போன்று சமுதாயத்திலே பல சகோதரர்கள் இஸ்லாத்துடைய முக்கிய கடமையான தொழுகைக்கு அடுத்த கடமையான ஜக்காத் என்கின்ற கடமையையும் கடமை உணர்வோடு நிறைய சகோதரர்கள் கடமை உணர்வோடு வழங்கியிருக்கிறார்கள் பைத்து ஜக்காத்திற்கு. அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கடமை உணர்வை ஏற்று அவர்கள் வழங்கிய அந்த செல்வங்களை எல்லாம் தான தர்மமாக வழங்கிய அந்த செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்று அதற்குண்டான நற்கூலியை அல்லாஹ் தஆலா மறுமையிலே வழங்க வேண்டும். நம்மில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூரண ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். நோயற்ற வாழ்வை நம் எல்லோருக்கும் வழங்க வேண்டும். குறைவில்லாத செல்வத்தை நமக்கு தந்தரல வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோர் மீதும் அவனுடைய அருளை சொரிந்து நம் பாவங்களை மன்னித்து நாளை மறுமையிலே சொர்க்கம் என்கின்ற மகத்தான பாக்கியத்தில் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக என கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லோரும் அமைதியாக அமர்ந்து வல்ல அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அவனுடைய அருளை வேண்டி பெற்று பரஸ்பரம் அன்பையும் பாசத்தையும் நமக்குள்ளால் பகர்ந்து மனக்கசப்புகள், குரோதங்கள், விரோதங்கள், குடும்ப விரோதம் அத்தனையும் இன்றோடு தூக்கி எறிந்துவிட்டு நாமெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்களின் அடிப்படையில் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.